டேய்.
லவ்வா என்னதில்ல.
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்கோ ஷார்ட்னு ஸ்வீட்டாக பார்த்துடலாமா? ஸோ இந்த வீடியோ க்ரியேட் பண்ண ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட்டு நான் சொல்கிற ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ண மட்டும் போதும். எப்படின்னு பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஷார்ட் விட்டு, ஸோ அது என்ன இருக்குது, இப்போ நீங்கள் பொருளை பார்த்து வீடியோ சரியில்லை, நம்மளோட சேனல் வந்து பண்ணாக்க நிறைய வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு எதாவது வேணும்னா சொல்லுங்கள். பெய்டு தான், பட் ரொம்பவே லோ ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு வரேன். உங்களுக்கு வேணும்னாக்க இன்ஸ்டாம் கான்டாக்ட் பண்ணுங்கள். லிங்க் வந்து பார்ட்னர்ஷிப்பில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் கிட்ட இருக்கிற alight motion ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்ட் வந்து நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போதைக்கு நான் வந்து பண்ண எஸ்எல் ஃபைல் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். ப்ரீஷர்ட் நான் நைட்டுக்குள்ளே நான் வந்து பண்ணக்கு முடிஞ்ச அளவுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ நீங்கள் ப்ராஜெக்ட் இன் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா ஜஸ்ட் இதில் நீங்கள் பிக் மட்டும் தான் ஆட் பண்ண போகிறீங்க. நெக்ஸ்ட்டு பிக்குக்கான ஒரு சின்ன சின்ன எஃபெக்ட் வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படின்னு பார்த்தலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணாக்க ஒரே சைஸில் நம்ம கன்வெர்ட் பண்ணிட்டு வந்துடலாமா? ஸோ அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு வந்து பண்ணாக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம அப்படியே பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்துட்டு ஒரு 4:5 ஒரு ப்ராஜெக்ட் நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணிட்டு ஒரு பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே மூட்ஸ் இருக்கா, அதுவும் இங்கே கீழே போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டு தடவை யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க அச்சன் பண்ணி கரெக்டாக இந்த மாதிரி ஃபுல் ஸ்கில்ல நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு மேலே காலையில் சூப்பர் பட்டன் இருக்கா, அது கீழ் போயிட்டு இதில் கிரேட் ஃப்ரம் பேஜ் இருப்பாருங்க. அது கீழ் போயிட்டு கீழே சோ பண்ணாக்கு ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்கு 4:12 கன்வெர்ட் வரும். இந்த இடத்துல ஷோன்னு இருக்கா, அது கீழ் பண்ணி நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பண்ணுங்க பாருங்கள், இதே சேம் மெத்தட் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்குமே நீங்கள் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 4 பிக்கு தான் தேவைப்படும். ஸோ மறக்காமல் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் அப்படியே பேக் போயிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்து அப்படியே நீங்கள் கீழே நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பண்ணாக்க டிபி பிக்கு தான் நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய பிக்கும் ஆட் பண்ணலாம், இல்லை ஏதாவது கார்ட்டூன் பிக் வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க ஒரு கார்ட்டூன் பிக்கு நான் மெட்டில் கொடுக்குறேன், வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுதான் நான் இப்போ வந்து பண்ணாக்க ஆட் பண்ண போகிறேன். ஸோ அது எப்படின்னு பார்த்துடலாமா? அது கீழே வந்து பண்ண டிபின்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கீழே அடி குரூப் இருக்கா, அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து ஜஸ்ட் நான் இந்த இமேஜ் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் எந்த இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கு நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே முடிச்சிருக்கா அது கிளிக் போயிட்டு ஸோ இந்த ஃபஸ்ட்டு டிப்பில் வந்து பண்ணாக்க கேர்ள் டிபி சாரி கேர்ளுடைய ஃபேஸ் மட்டும் தெரியுற மாதிரி வந்து பண்ணாக்க நான் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ அப்படியே நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பில் இருக்க அது கிளிக் போயிட்டு அப்படி நீங்கள் பேக் போய்க்கலாம். ஜஸ்ட் இது ஆட் ஆயிடுச்சா, இது வந்து பண்ணாக்க பாதிலே கட் ஆகும். இதை நம்ம லாஸ்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு மேல் ஒன்று வந்து பண்ணாக்க இன்னொரு டிபி இருக்கும். ஜஸ்ட்டு ரைட் சைடில் இருக்கிற அந்த டிபி ஜஸ்ட் அது கிளிக் போயிட்டு எடுக்கிற போயிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து நான் காப்பி பண்ணதே அதே பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்லேயே போட்டு அந்த லேயருக்கு நேரம் சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்து விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் இந்த லேயர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் கட் பண்ணுறீங்க.
நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே முடிச்சிருக்கோம், அது கீழே போயிட்டு இது அப்படி கீழே நீங்கள் மூவ் பண்ணிக்கொண்டேனாக்கா இந்த சைடு காரில் வந்து பணக்கம் இருக்கும். ஜஸ்ட் இந்த இடத்துல கேர்ளு ஃபேஸ் மட்டும், சாரி பாய் ஃபேஸ் மட்டும் தெரியுற மாதிரி வந்து பண்ணாக்க கரெக்டாக நீங்கள் ஆட் போயிட்டு அப்படிங்க பேக் வந்துக்குங்க. ஓகே, ஜஸ்ட் இதுவும் வந்து பண்ணாக்க ஆடே இருக்கும். ஸோ இதுவும் பாதிலே கட் ஆகும். இதை நம்ம லாஸ்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அப்படி இங்கே மூவ் பண்ணி இப்போ கொண்டு போயினாக்க லெஃப்ட் சைடுடைய கேர்ள் டிபிபி ஆட் பண்ண குரூப் இருக்கும். அதுவும் கீழ் போயிட்டு எடு குரூப் போய்க்குங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் மட்டும் நம்ம பேஸ்லேயே கொட்டு ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு இந்த லேயர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கன் கட் பண்ணிவிட்டு அப்படிங்க பேக் போய்க்குங்க. ஸோ மூவ் பண்ணி பார்த்தலாம், இது கட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா லாஸ்ட்டாக இன்னொரு டிபி குரூப் இருக்கும். அது கில் போய்ட்டு குரூப் போயிட்டு என்ன பண்ண அதே சேம் மெத்தட் ஜஸ்ட் இந்த இடத்துல நம்ம பிக்கு கட் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க பாயுடைய ஃபேஸ் மட்டும் தெரியுமா நான் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகே, ஸோ அப்படியே மூவ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டில் இருக்கிற ரெண்டு குரூப் மட்டும் வந்து பண்ணாக்க அந்த டிபி சாரி என்ன ரொம்ப திக்குது, அந்த ஃபஸ்ட்டில் வர்ற அந்த ரெண்டு டிபி குரூப் மட்டும் வந்து பண்ணாக்க எரேட்டு இருக்கும். இதை நம்ம இப்போ ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க கரெக்டாக 10.26 செகண்டு கிட்ட வந்து பண்ணாக்க, சாரி 25 செகண்டு கிட்ட வந்து பண்ணாக்க வந்துக்குங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க ஏற வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் வரும். ஸோ இதே சேம் மெத்தடில் செகண்ட் இதுக்கு நம்ம வந்து பண்ணாக்க பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தினாக்க இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி உங்களுக்கு கரெக்டாக ஆயிடுச்சா. நெக்ஸ்ட் அந்த டெஸ்ட்டுக்கான அந்த ஃப்ரேம் இருப்பாருங்க. ஸோ அது வந்து இப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கு அந்த டெஸ்ட்டுக்குள்ள ஒரு லேயர் மாதிரி இருக்க ப்ளூ கலரில் அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் கலர் இருப்பாருங்க. அது கிளிக் போயிட்டு இந்த இடத்துல உங்களுக்கு என்ன கலருமோ அந்த கலர் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் என்னோடய பிக்கிலேட்டாக இருக்க மாதிரி ஒரு கலர் கொடுத்துக்கிறேன். அப்படி நான் இப்போ வந்து பண்ணாக்க பேக் போய்க்கிறோம். ஸோ இதே சேமத்தில் வேணால் அந்த ஃப்ரேம் கலருடைய கலரு நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ எனக்கு என்னன்னு தெரியல, கொஞ்சம் இன்றைக்கி ஒரு திக்குது, கொஞ்சம் அசன் பண்ணிக்கோங்க. ஸோ அது இல்லாமல் அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் வேறு ஆயிடுச்சு. ஓகே, ஜஸ்ட் அப்படி நம்ம மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ண உங்களுக்கு எப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் வந்து பண்ண எப்படி பிக் ஆட் பண்ண நம்ம பார்த்தலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க ஒரு ஆரஞ்சு கலர் இருக்கா, அந்த லேயர் நீங்கள் கில் போயிட்டு சைடில் கலர் இருக்கா அது கில் பண்ணுறீங்க. இந்த சைடில் ஸ்டார் இருக்கா அது வந்து இப்போ நீங்கள் கில் போயிட்டு இப்போ நான் ஃபாரஸ்ட் மேலே கனெக்ட் பண்ண சொன்ன பாருங்கள். ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே காலில் ப்ரெஸ் பாருங்க, அது கில் பண்ணையில் போதும் கட்டை வந்து பண்ணாக்க இந்த எஃபெக்ட்லேருந்து பிக் ஆட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் இந்த பிக்குக்கான ஒரு சின்ன மூவ் எஃபெக்ட் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது கில் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கா அது நீங்கள் கில் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் இந்த பிக்குக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு இந்த சைடில் வந்து பண்ணாக்க கீஃபம் ஆப்ஷன் இருப்பாருங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கீஃபம், நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தள்ளி போயிட்டு அவங்க ஒரு கீஃபம் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் ஒன்று கொஞ்சம் தள்ளி போயிட்டு இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ஒரு கீஃபம் நீங்கள் கொடுத்துக்குங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு இது வந்து பண்ண உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜூம் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஜூம் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ எனக்கு இந்த அளவுக்கு போதும். நெக்ஸ்ட்டு செகண்ட் ஃபிலிம் ஆட் பண்ண பாருங்கள். ஸோ அங்கே அந்த இடத்துக்கிட்ட போயிட்டு இது ஒன்றும் கொஞ்சம் லைட்டை வந்து பண்ணாக்க நீங்கள் ஜூம் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டில் நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக அந்த மூவிட்டு உங்களுக்கு இது ஆட் ஆயிடுச்சா. நெக்ஸ்ட் இந்த கிரே கலர் நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அந்த லேயர் கில் போயிட்டு இந்த கலர் ஃபில்டர் கூட்டு ஸ்டார் கில் போயிட்டு ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன போய் ஆட் பண்ணீங்களோ அதே சேம் பிக்கு இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே நீங்கள் ப்ளஸ் கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இந்த பேக்ரவுண்ட் பிக்கு வந்து பண்ணாக்க நம்ம பிளாக் அண்ட் வந்து பண்ணாக்க நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாமா?
ஸோ அதுக்கு அந்த பேக்ரவுண்ட் பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு அடஃபீட்டில் கலர் விட்டு இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க சேச்சுரேஷன் விவைப்ரேஷன் எஃபெக்ட் இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சேட் செட்டிங் இதை கிளிக் பண்ணிவிட்டு சரி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. சேச்சுரேஷன் மட்டும் வந்து பண்ணாக்க மேட்ஸ் வச்சுனாக்க பேக் வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆகும். ஓகே, ஸோ இப்போ அப்படி இங்கே பேக் போய்க்குங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இதுக்கான ஒரு டெம்ப்ளேட்டை மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? அதுக்கு இந்த பிக்குக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்து பண்ண வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து ஜஸ்ட் இந்த வீடியோ வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இது நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கட்டனை இப்போ நம்ம ஆட் பண்ணால் அந்த பிக்குக்கு மேலே நம்ம கொண்டு வந்து விட்டுக்கலாம். ஸோ இது கொஞ்சம் இதாக இருக்குது. லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த பிக்குக்கு நேரம் கொண்டு வந்து விட்டுக்குங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் மாதிரி இருக்க நம்ம செக் பண்ணிடலாம். கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் ஸ்ப்ரேக்கனே இருக்குது, அது கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க டைம் பத்து மாதிரி வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் ஃபீட்டில் மேலே குரோமாக்கே இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேர் செட்டிங் இதை கிளிக் போயிட்டு இந்த கீ கலர் க்ரீன் கலருக்கு பதிலாக ஒயிட் கலர் நீங்கள் கொடுத்துங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். இதில் பிளெண்டிங் ஒப்பாசிட்டி இருக்கா அது கிளிக் போயிட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ணால் மாஸ்க் இருக்கும். அது கிளிக் போய்ட்டு உள்ளே போனீங்கன்னாக்கா இன்னொரு மாஸ்க் எஃபெக்ட் இருக்கும். அது கிளிக் பண்ணையில் போதும் கட்டை வந்து பண்ணாக்க அந்த பிக்கில் வந்து பண்ணாக்க இந்த வீடியோ மர்ஜ் ஆயிரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இது நம்ம குரூப் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல கேஃப் கேஃபாக இருப்பாருங்க. இந்த இடத்துல எப்படி வந்து பண்ணாக்க பிக்கே ஃபிக்ஸ் பண்ணி நம்ம பார்த்தலாம். ஸோ அதுக்கு இப்போ நம்ம எடிட் பண்ண அந்த மூணுத்தையும் காப்பி பண்ணி இந்த இடத்துல நம்ம பேஸ்ட் பண்ணிட்டு ஆட் பண்ண போகிறோங்க. எப்படின்னு பார்த்தலாமா? ஸோ அதுக்கு கரெக்டாக அந்த பிக்கு நேரம் அந்த சைடில் கடுமாக இருக்குது அந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகும். அதுக்கு மேலே இருக்கிற அந்த பிக்கையும் அந்த வீடியோ நீங்கள் சேர்த்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பி 3 லேஸ் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அங்கே காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்ட்லேயே இருக்கா அது கிளிக் பண்ணால் ஜஸ்ட் இது ஆட் ஆயிரும். இப்போ அந்த லேயருக்கு நேரம் சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி ஒன் பண்ணால் அந்த ப்ளூ கலர் லேயருக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டு இருக்குங்க. ஸோ நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த மூணு வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் மாதிரி இருக்கா நீங்கள் செக் பண்ணணும். இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஸ்பீட் ஐக்கன் கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் பண்ணிக்க டைம் பற்றி ஃபிக்ஸ் ஆகும். இதே சேம் மெத்தடில் நம்ம அந்த பிக்கையும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதுக்கு கீழே இருக்க பிக்கு நம்ம பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம இதில் பிக் எப்படி சேஞ்ச் பண்ணி பார்த்துடலாமா? ஜஸ்ட் அந்த லேயரிங் கிளிக் பண்ணுறீங்க. இந்த சைடில் கலர் ஃபில்டர் கூட்டு ஸ்டாரிங் கிளிக் போயிட்டேன். ஸோ நான் எடிட் பண்ணி ஒரு பிக்கை செலக்ட் போயிட்டு மேலே நான் ப்ளஸ்ஸுங்க கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு அதுக்குமே இன்னொரு பிக் இருக்குது, அதுலேயும் அதே சேம் மெத்தடில் சேம் பிக்கை நான் வந்து நான் ஆட் பண்ணிட்டுக்கிறேன். ஓகே, ஜஸ்ட் இதே மாதிரி வந்து பண்ணாக்கா அடுத்து இருக்க ரெண்டு கேஃபுக்கும் நீங்கள் பிக் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம இதை குரூப் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு அந்த வீடியோ கீழே இருக்கிற அந்த பிக்கையும் அதுக்கு மேலே இருக்க வீடியோ லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே குரூப் ஆப்ஷனில் ஃபஸ்ட் ஒரு பாக்ஸ் இருக்கா அது கிளிக் பண்ணாலே போதும். இப்போ நீங்கள் புல்லு பார்த்த மாதிரி இது ஆட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் இதுக்கு நான் வந்து பண்ணி விட்டுக்கிறேன். உங்களுக்கு இப்படியே வேணாலும் வச்சுக்கோங்க, இல்லை லைட்டாக ஒரு ஷேடோ எஃபெக்ட் வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, அதுவும் கூட இருப்போம். ஸோ அது எப்படி ஆட் பண்ணி சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு அந்த குறிப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு பார்டர் ஷேடோ இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. இல்லை கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கா அது கிளிக் படித்து நீங்கள் ஆன் பண்ணிக்கினாக்க இந்த மாதிரி ஷேடோ எஃபெக்ட் கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா இதை நீங்கள் ஆன் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ அவ்வளோதான் கைஸ். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தினாக்கா இப்போ நீங்கள் புல்லு பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இங்கே ஷோ பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே செட்டிங் இதை கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் நீங்கள் 60 மாற்றி நெக்ஸ்ட் இங்கே டேட்டா வந்து பண்ணிக்க ஸோ பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் இந்த டவுட் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணாக்க சப்ஸ்கிரைப் மறக்காம இட்டு கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.